வியூவர்ஸ், உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, எப்படி வந்து என்னுடைய சேவிங்ஸை நான் பிளான் பண்ணணும், எப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு நாலேஜுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாற்பது வயசில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து நல்ல சம்பளம் வாங்கினேங்க, எல்லாமே எக்ஸ்பென்சஸாக போயிடுச்சு, நான் வந்து சேமிப்பே என்கிட்ட இல்லை, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்கிட்ட இல்லை, இப்போ இந்த இடத்துலேருந்து நான் எப்படி வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பில்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு சந்தேகமும் கேள்வியும் அவங்களுக்கு இருக்கும். இப்போ நாற்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு அவர்கிட்ட நோ சேவிங்ஸ், அறுபது வயசு ஆகும்போது அவர் வந்து ஒரு நல்ல சேவிங்ஸோட ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா what is the road map sir? எப்படி வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறது?
இதுக்கு வந்து முதல்ல நம்ம ஆட்டோமேஷன் பண்ணி விட்டுறணும். அது எஸ்ஐபின்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவர் இது வரைக்கும் எதுவுமே சேவ் பண்ணல அப்படின்னா இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஸ்டார்டிங் இம்மீடியட்லி. ஸோ நம்ம அப்படி சொல்கிறப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து கூட அவர் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி இருக்குது அவரோட ஒரு இண்டிவிஜுவலோட கெப்பாசிட்டி எப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மந்த்லி மந்த்லி சேவ் பண்ணுற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம போட்டுடணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஏன்னா அவர் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறவர் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸை முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். எஸ்ஐபியில் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேயாவது ஸ்டார்ட் பண்ணணும். இது செகண்ட் பாயிண்ட் வந்து எவ்வளோ டார்கெட் சேவிங்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அவர் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, ஃபைன். பட் இனிமேல் அவர் எனக்கு சேல்ரி எவ்வளோ வருது, சேலரிலேருந்து எத்தனை பர்சன்ட் நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு சேலரி வந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட் வருது, இல்லை ஃபிஃப்டி தௌசண்ட் வருது அப்படின்னா அட்லீஸ்ட் அதுலேருந்து ஒரு thirty percent or forty percent, நான் ஜாஸ்தியாக சொல்கிறேன், ஒரு டென் பர்சன்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வர்ற சேலரியில் ஃபஸ்ட்டு டென் பர்சன்ட்டை ஒதுக்கி வச்சு அதை வந்து இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் எஸ்ஐபியில் உள்ளே போட்டாருன்னா இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் கேட்ட ஜேர்னியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவீங்க. அப்புறம் இந்த அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் ஆட்டோமேட்டேஷன் ஆட்டோமேஷன் பண்ணி இந்த இது சேவிங்ஸை போட்டுறாரு. ரெண்டாவது எவ்வளோ பர்சன்டேஜ் அவர் சேலரிலேருந்து ஒதுக்குறாருங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுங்கிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சேவிங்ஸ். பட் நிறைய பேரால் அதை பண்ண முடியுமானா முடியாது. பட் சில பேரால் பண்ண முடியும். அட்லீஸ்ட் டென் பர்சன்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். Ten percent of the salary save பண்ணிவிட்டு அப்படியே அதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஃபைனலாக வந்து தேர்ட் ஸ்டெப் வந்து ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச்சாக இருக்கணும். ரொம்ப ஹை ரிஸ்க் ஃபண்ட்லேயும் போடாமல் ரொம்ப லோ ரிஸ்க் ஃபண்ட்லேயும் போடாமல் ஒரு பேலன்ஸ் அப்ரோச் எடுத்தாங்கன்னா அவங்களோட ஜேர்னியை இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அவங்க ரிட்டையர்மெண்ட்டு.
சார், இப்போ நாற்பது வயசில் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுபது வயசு வரையும் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி அப்படின்றது இருக்குது. இப்போ இவர் வந்து வெல்த் கிரியேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுமா இல்லை வெல்த் ப்ரொடெக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணுமா? இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸ் அப்படின்னீங்க. இப்போ எந்த அப்ரோச்சை அவர் வந்து எடுக்கணும்?
இங்கே இந்த சுச்சுவேஷன், இப்போ நீங்கள் சொன்ன சுச்சுவேஷனுக்கு வெல்த் ப்ரொடெக்ஷன் அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா அவர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறார். ஓகே, வெல்த் ப்ரொடெக்ஷன் எப்போ வரும்னா, நீங்கள் ஆல்ரெடி ஒரு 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 கார்பஸை சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு எக்ஸ் அமௌண்ட் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அப்போ வெல்த் ப்ரொடெக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வரைக்கும் மார்க்கெட் க்ரோத்தில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். பட் இந்த சுச்சுவேஷனில் அவர் இப்போ வந்து இப்போ வந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறார். அப்போது வெல்த் க்ரியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வெல்த் க்ரியேஷன், அது பேலன்ஸ்ட் அசட்டாக இருந்தால் பெட்டர். ஏன்னா ஏன் பேலன்ஸ்ட் அசெட் அப்படின்னா, இப்போது இதே ஒரு இரு முப்பது வயசு இல்லை இருபத்தஞ்சி வயசுனா அக்ரெசிவ் அசெட் அலோகேஷனில் நம்ம போகலாம். பட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸுங்கிறப்போ நம்ம பேலன்ஸ்டு அசெட் அலோகேஷன் தான் எடுக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுக்க, அதாவது கம்மியாக ரொம்ப ஜாஸ்தி ரிஸ்க் எடுக்க முடியாது. First point. Second வந்து இது மாதிரி டே ட்ரேடிங், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி ரிஸ்க் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், டேரெக்டாக ஷேர்ஸ் வாங்குறது, டேரெக்டாக போய் பாண்ட் ஃபண்ட்ஸ் வாங்க, ஐ மீன் கார்பரேட் பாண்ட் வாங்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது அது ஒரு பாயிண்ட். மெயினாக வந்து நம்ம இங்கே வந்து க்ரோத் க்ரோத் அண்ட் ப்ரொடெக்ஷன் ரெண்டுமே சேமாக, ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் நம்ம பிளான் பண்ணணும். எப்படின்னா இப்போது சின்ஸ் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறப்போ க்ரோத் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா க்ரோத் இருந்தால் தான் வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியும். பட் அந்த க்ரியேட் பண்ணுற வெல்த்தை நம்ம பேலன்ஸ்ட் அப்ரோச்சில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்ட ப்ரொடெக்ஷன் அதில் வந்துடும். ஸோ அப்படி தான் நம்ம இது அப்ரோச் பண்ணணும்.
சார், இப்போ பொதுவாக நம்மளோட இன்கமில் வந்து இப்போ எப்படி வந்து அதை பர்சன்டேஜாக அலோகேட் பண்ணுறதும் அப்படின்றதும் ஒரு பெரிய சந்தேகம். எல்லாரும் சொல்லுவாங்க don't put all the eggs in the same bucket அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஈக்விட்டி, டெட், அப்புறம் சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இப்போ இந்த மூணு விதமான ஒரு பர்சன்டேஜாக நம்ம அலோகேட் பண்ணுறோம்னா எவ்வளோ வந்து நம்ம அலோகேட் பண்ணணும்?
இப்போ இவர் நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ், ஸோ நம்ம ஒரு sixty to sixty five percent அவருக்கு ஈக்விட்டியில் அலோகேட் பண்ணலாம், டைரக்ட் ஈக்விட்டியில். பேலன்ஸ் வந்து ஒரு twenty to twenty five percent வந்து ஹைப்ரிட் ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ், டெட் ஃபண்ட்ஸ் அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு ten percent five to ten percent வந்து கேஷ் அண்ட் கோல்டு. இதுதான் ஒரு ஸ்டாண்டர்ட் அலோகேஷன். ஓகே, பட் இதில் வந்து எனக்கு என்ன ரிஸ்க் வேணும், எனக்கு இன்னும் ஜாஸ்தியாக ரிஸ்க் எடுக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டை நம்ம செவன்ட்டி பர்சன்ட்டாக கூட மாற்றிட்டு அந்த பக்கம் ப்ரொபோர்ஷனேட்டாக நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இது நம்ம ஒரு தம் ரூல் மாதிரி தான் சொல்கிறோம். அது இண்டிவிஜுவலோட ரிஸ்க்கை பொறுத்து இருக்குது. சில கிளைண்ட் ஜாஸ்தி ரிஸ்க் எடுப்பாங்க, சில பேர் வந்து இல்லை எனக்கு நார்மலாக இருந்தால் போதும் எனக்கு க்ரோத் அப்படிமா. பட் ஆவரேஜாக sixty to sixty five percent equity, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் டெட் ஃபண்ட்ஸில் போட்டுக்கலாம், ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து நம்ம கோல்டில் அலோகேட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு நாற்பது வயசுல வந்து ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா மியூச்சுவல் ஃபண்ட் குட் பி வந்து சாய்ஸ் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து எஸ்ஐபி, லம்சம் ரெண்டு மெத்தட்ல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ எஸ்ஐபி, லம்சம் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? எதில் போட்டால் எனக்கு வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பீரியட் ஆஃப் டைம்ல எனக்கு கிடைக்கும்?
எஸ்ஐபி இந்த மாதிரி இது வரைக்கும் சேவே பண்ணாதவங்க எஸ்ஐபி தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு பணம் வருது ஆனால் டக்குன்னு நான் பார்க்குறதுக்குள்ளே செலவாகி போயிடுது அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு இன்கம் இருக்குது, இன்கம் இருக்குது, ஆனால் அவங்க சேவ் பண்ணாமல் எதுவும் ஆட்டோமேட் பண்ணாமல் இருக்கிறதுனால அது செலவாயிடுது. ஸோ எஸ்ஐபி மஸ்ட். அது வந்து ஒரு டிசிப்ளின் மாதிரி, அது நம்ம டெய்லி ரொட்டீன் டெய்லி டிசிப்ளின் மாதிரி அது எஸ்ஐபி இருக்கணும். லம்சம் இருக்கணும். லம்சம் பண்ணுறதுக்கு அதாவது இதில் இதில் இது உங்கள் கேள்விக்கு ஆன்சர் எப்படி இருக்கணும்னா இந்த ரெண்டு அப்ரோச்சுமே இருக்கணும்.
ஓகே, சிப் வந்து கன் கம்பல்சரியாக இருக்கணும். லம்சம் வந்து ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருன்னா அவருக்கு திடீர்னு ஒரு ஒரு போனஸ் வரலாம், இல்லை ஒரு ஹைக் வரலாம், இல்லை அவர் எங்கேருந்தாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணி வச்சிருப்பார், அதுலேருந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம லம்சமாக உள்ளே போட்டுடலாம். ஸோ எஸ்ஐபி மந்த்லி மந்த்லி ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கணும். நமக்கு ஏதாவது சடனாக ஒரு சேவிங்ஸ் வர்றப்போ அதை நம்ம லம்சமில் போடணும். இந்த ரெண்டு அப்ரோச்சுமே பண்ணும்போது உங்களோட டுவெண்ட்டி இயர் ரிட்டையர்மெண்ட்டில் வந்து நீங்கள் அக்யூமுலேஷன் பண்ணுறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ லம்சமும் பண்ணணும், எஸ்ஐபியும் பண்ணணும். லம்சம் பண்ணுறதுக்கு மார்க்கெட் எப்போ கரெக்ட் ஆகுதுங்கிறத பார்த்து தான் பண்ணணும். பட் நீங்கள் கேட்பீங்க, எனக்கு எப்படி சார் தெரியும் மார்க்கெட் கீழே இருக்கா மேலே இருக்கான்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது சார். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு எஸ்ஐபியில் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் போடும். போனோடனே ஒரு அமௌண்ட் உங்கள் இதில் சேவ் ஆயிருக்குமா? ஸோ நீங்கள் அதை ஒரு ஒன் வீக் ஒரு தடவை இல்லை ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை பார்ப்பீங்க. அப்போ பார்க்கும்போது திடீர்னு நீங்கள் பண்ணியிருக்க அமௌண்ட்லேருந்து அது கொஞ்சம் குறையும். அது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஓ, போன மாதம் எவ்வளோ இருந்தது, இப்போ இவ்வளோ ஆயிருக்கு. அடுத்த மாதம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேவிங்ஸே குறையும் போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஓ மார்க்கெட் இப்போது கீழே விழ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு. அப்போது நீங்கள் லம்சம் போட ஆரம்பிக்கலாம். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, டேரெக்டாக ஒரு நிஃப்டி சார்ட், நிஃப்டி வந்து இறங்கியிருக்கா ஏறி இருக்கான்னு பார்க்க முடியாது, எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ராக் பண்ணால் தெரியும்ல. நான் இவ்வளோ நாளாக இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், த்ரீ லேக்ஸ் இருந்தது போன மாதம், இப்போ டூ லேக் எயிட்டி தௌசண்ட் தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த மாதம் பார்க்குறேன் டூ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் தான் இருக்குது, அப்போ இன்னும் குறைஞ்சிருக்கு. அப்போது இது கரெக்ட் டைம். அப்போ அப்படி தான் அவங்க ட்ராக் பண்ணிக்கணும். ஓ, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிருக்கு, அப்போ நம்ம வந்து ஒரு லம்சமாக இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இவங்க இப்படி ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு என்ன ஷார்ட்கட் மாதிரி இதை வச்சுட்டு.
இப்போ பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மியாயிட்டே வருது, மார்க்கெட் வந்து டவுனாக இருக்குது, நம்ம ரிட்டர்ன்ஸ் கம்மியாயிட்டே வருது அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம லம்சம் வந்து ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், இல்லை எஸ்ஐபி அப்போ கண்டிப்பாக போயிட்டே இருக்கணும்.
அந்த டைம் எஸ்ஐபி போடக்கூடாதா? ஓகே ஓகே
எஸ்ஐபி நிறுத்தவே கூடாது. நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸும் எஸ்ஐபி போயிட்டே இருக்கணும்.
அடிஷ்னலாக உங்கள்கிட்ட ஒரு கார்பஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து லம்சமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் கரெக்ட்
ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது சார். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரி நம்ம பேசும்போது large cap, mid cap, small cap அப்படின்லாம் இருக்குது. இப்போ இன்னைக்கு ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, நாற்பதாவது வயசில் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவர் எப்படி இந்த கேட்டகரியை சூஸ் பண்ணுறது? இப்போ லார்ஜ், மிட், ஸ்மால் இருக்குன்னா எந்த கேட்டகரியை அவர் சூஸ் பண்ணார் அப்படின்னா அனதர் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து அவரால் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ், நல்ல கார்பஸை வந்து பில்ட் பண்ண முடியும்.
சார். இப்போது இது அகெயின் ரிஸ்க் ப்ரொஃபைலிங் பண்ணி தான் நம்ம பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு ஜெனரிக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ நான் நிறைய பேருக்கு ஃபினான்ஷியல் பிளான் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு பிளான் கூட சேமாக இருக்காது, எல்லாம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரோட லைஃப் ஸ்டைல் வே வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட கோல்ஸ் வேறு மாதிரி இருக்கும், ஸோ ரிஸ்க்கும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ தம் ரூல் என்னென்னா, ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் போடுறது பெட்டர். ஓகே, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம மிட் கேப் ஃபண்டில் போட்டுக்கலாம். ஏன்னா மிட் கேப்பில் தான் க்ரோத்.
ஏன் நான் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பார்த்ததில் சொல்கிறேன் ஸ்டீஃபன், இந்தியாவில் க்ரோத் வந்து ஜாஸ்தியான க்ரோத் எங்கே இருக்கும்னா மிட் கேப்பில் தான் இருக்கும். ஸோ லார்ஜ் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, ஸ்மால் கேப் இருக்குது. ஸோ லார்ஜ் கேப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், ஸ்மால் கேப் வந்து திடீர்னு மேலே போகும், திடீர்னு கீழே விழும். பட் மிட் கேப் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்கும் கொஞ்சம் பேலன்ஸ்டாக நடுவில் இருக்கும். பட் மிட் கேப்பில் ரிஸ்க் ஜாஸ்தி. ஆனால் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தது மிட் கேப் தான். ஸோ இதை வச்சு தான் நம்ம ஒருத்தரோட ரிஸ்க்கை நம்ம எப்படி நம்ம அலோகேட் பண்ணுறதுன்னு பார்க்கணும். ஸோ ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து லார்ஜ் அண்ட் ஃப்ளெக்ஸி கேப்பில் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மிட் கேப் ஃபண்ட்ஸில் நம்ம போடலாம், ஒரு டென் பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் போடலாம். இந்த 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 டிவிஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் அலோகேட் பண்ணுறோம்ல, அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டில் சிக்ஸ்டி பர்சன்ட் ஃப்ளெக்ஸி கேப், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து மிட் கேப், டென் பர்சன்ட் வந்து ஸ்மால் கேப். ஸோ இப்படி நம்ம பிரித்து நம்ம போட்டுக்கலாம்.
சார், இப்போ பொதுவாக வந்து இப்போ ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து எதிர்பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்னென்னா, ஹை ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ரிஸ்க் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும், செக்யூரிட்டியில் வந்து இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஹை ரிட்டர்ன்ஸும் வேணும், அதே மாதிரி ஒரு பேலன்ஸ்டான வந்து ஒரு பாதுகாப்பும் வேணும் என்னுடைய பணத்துக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மோட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருக்குது?
ஸோ இப்போ நம்ம இங்கே இதில் பண்ணும்போதே சில ஃபண்ட்ஸ்லாம் சூஸ் பண்ணிடுவோம். நீங்கள் நம்ம அந்த ஸ்லைடில் பார்த்தோம். I will go back to that slide. இதில் வந்து twenty five to thirty percent வந்து நம்ம டெட்டில் போட்டிருக்கோம், கரெக்டாக ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் கேட்ட சேஃப்டி வந்து இந்த ஃபண்ட் வழியாக நமக்கு வந்துடும். ஸோ ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து நமக்கு ஒரு ஒரு ரொம்ப அந்த ஃபண்டு வந்து ரொம்ப கீழே விழாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கீழே விழாது, ஸ்லோவாக ப்ரோக்ரஸ் ஆகி போய்ட்டுருக்கும் debt and hybrid funds. So அந்த சேஃப்டி நெட் வந்து ஒரு twenty five to thirty percent plus நம்ம ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து ஒரு கேஷ் ஆர் கோல்ட்லேயும் நம்ம இருக்கும். ஸோ பேல அங்கே வந்து உங்களுக்கான அந்த சேஃப்டி வந்துடுது. பட் நம்ம இது பில்ட் பண்ணிகிட்டே போகிறப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம let's say ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போது நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்போது ஒரு சேஃப்டி, அப்போ வந்து நம்ம இது வரைக்கும் அக்யூமுலேட் பண்ணியிருக்கிறத நம்ம ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி வெல்த் ப்ரொடெக்ஷன். ஸோ நம்ம ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே கிராஜுவலாக இந்த நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ செட் பண்ணியிருந்தோம், sixty five to seventy percent set பண்ணியிருந்தோம், பேலன்ஸ் தேர்ட்டி பர்சன்ட் இதில் வச்சுருந்தோம். ஸோ இப்போ இந்த செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மாதிரி ஒன்று எஸ்டிபின்னு நம்ம சொல்லுவோம். இங்கேருந்து இதில் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் வரும்போது நீங்கள் சிக்ஸ்டி இயர்ஸில் இருக்கீங்கன்னா இந்த பக்கம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டில் இருக்கிறது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டாக குறைஞ்சிடணும். இந்த பக்கம் இந்த சேஃப் டெட்டில் இருக்கிறது ஒரு sixty to sixty five percent ஆகிடும். ஸோ இது எப்படி பண்ணால் ஓவர் நைட்டில் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் திடீர்னு க்ரோத் வரலாம், அந்த க்ரோத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மாதிரி போட்டு கிராஜுவலாக அதை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம டுவெண்ட்டியத் இயர் வரும்போது நம்மக்கிட்ட ஈக்விட்டி அலோகேஷன் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற உங்களுக்கான சேஃப்டியில் டெப்ட் அலோகேஷன் வந்து செவன்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணோம்? Sixty five seventy percent start பண்ணோம். டுவெண்ட்டி இயர்ஸில் நம்ம முடிக்கும் போது தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இருக்கும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டியில் இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட்டில் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே ஈக்விட்டிலேருந்து ஹை ரிஸ்க் ஹை ரிஸ்க் ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிச்சோம்னா டுவெண்ட்டியத் இயரில் அதை நம்ம கண்டிப்பாக ஒரு சேஃப்டி தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இருக்கும், செவன்ட்டி பர்சன்ட் வந்து
சார், ஆன் ப்ராக்டிக்கல் நோட் வந்து இப்போ நம்ம twenty years period of time பேசிகிட்டு இருக்கோம். நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரையும் ஒருத்தர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா அவருடைய லைஃப்பில் வந்து எப்படி மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம பேசணும் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில். பட் அந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒருத்தரால் வந்து பண்ண முடியுதா? இப்போ தொடர்ச்சியாக இப்போ ஒரு நல்ல ஜாப்ல இருக்கும்போது நமக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசைகள் வரும். கொஞ்ச நாளுக்கு பிறகு வந்து உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுது, லே ஆஃப் ஆயிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சிக்கல் வரும். அதுக்கு பிறகு தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸை நம்ம வந்து தேவைன்னு நினச்சி எடுத்துப்போம், அதனால வந்து பிரச்சனைகள் வரும். அப்புறம் வந்து பசங்களுடைய எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம ஒரு ஆப்ஸ்டக்கிள்ஸ் வந்து நம்மளுடைய லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருப்போம். அதனால கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது சாத்தியமா சார்?
அதாவது அதுக்கு தான் நம்ம ஆட்டோமேட் ஆட்டோமேட் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த நீங்கள் மந்த்லி மந்த்லி அது வந்து தானாக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போயிட்டே இருந்ததுன்னா அது உங்களால் ஸ்டாப் பண்ண முடியாது. உங்கள் மற்ற ஒர்க்கில் அது நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, அதை பண்ண முடியாது. ஸோ அந்த அமௌண்ட் எவ்வளோ நம்ம மந்த்லி சேவ் பண்ணுறோங்கிற அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் எங்கள் ட்ரிக்கே இருக்குது. இப்போது சில சில கிளைண்ட்டுக்கு ஓவர் ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் சொல்ல மாதிரி ஷார்ட்டேஜ் வர ஆரம்பிக்கும். திடீர்னு ஷார்ட்டேஜ் வரும். அப்போது அந்த சிப்பை நம்ம பிரேக் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை குறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்ம அந்த எஸ்ஐபி நம்ம போடுற எஸ்ஐபி வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அதை நம்ம டச் பண்ணாமே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா நீங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கும், நீங்கள் அதை போய் பிரேக் பண்ணி எடுக்கணுங்கிற ஒரு அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஆனால் லே ஆஃப்னு வரும்போது இது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். லே ஆஃப்னு வர்றப்போ கண்டிப்பாக நம்ம கேஷ் பொசிஷன் என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு மேபி ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆர் நம்ம வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த எஸ்ஐபியை பாஸ் பண்ணி தான் வைக்கணும். ஏன்னா அப்போது வந்து ப்ரையாரிட்டி நம்ம இமீடியட்டாக நம்ம லைஃப்பை நம்மளோட எக்ஸ்பென்சஸை நம்ம ட்ராக் பண்ணணும், அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக எஸ்ஐபியை நம்ம பாஸ் பண்ணி தான் வைக்கணும்.
சார், இன்றைக்கி நாற்பது வயசில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய உங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து இந்த கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க. அவங்க டேக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு இஎல்எஸ்எஸ், என்பிஎஸ், பிபிஎஃப் இதெல்லாம் இருக்குது. எப்படி வந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், பிபிஎஃப் யூஸ் பண்ணியிருக்கோம், என்பிஎஸ், அப்புறம் இதில் பிஎஃப் அதுவும் நம்ம இதில் நான் மென்ஷன் பண்ணலாம். பட் பிஎஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிஎஃப் டிடக்ஷனும் போய்ட்டுருக்கும். ஸோ இது எயிட்டிசியில் இது போயிட்டுருக்கு ரொம்ப நாளாக. பட் இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் இர்ரெலவெண்ட்டாக ஆகிடுச்சு. ஓகே, அதாவது அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ண வேணாங்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து நீங்கள் இனிமேல் வரவங்க போடுறதுக்கான வாய்ப்புகள் வேணாம் தான் நான் சொல்லுவேன் ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானராக. ஏன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா த்ரீ இயர் லாக்இன், அது நல்லதும் அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. ஓகே, நம்ம நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இஎல்எஸ் ஃபண்ட்ஸில் போட்டிங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு அது லாக்இன் ஆகிடும், நீங்கள் வெளியில் எடுக்கவே முடியாது. Okay, and majority of the E L S ஃபண்ட்ஸோட performance பார்த்தீங்கன்னா சில ஃபண்ட்ஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கு, பட் மெஜாரிட்டி ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து நார்மல் ஃப்ளெக்ஸி கேப்போட கம்மியாக தான் அவங்க பண்ணுறாங்க. இது இதுக்கு முன்னாடி எப்போ இது ஏன் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா எயிட்டிசியோட அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்காக தான். பட் நீங்கள் நிறைய பேருக்கு எயிட்டிசி வந்து அவங்களோட ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேயே அது டேக் கேர் ஆகிடுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம தனியாக போய் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று தேவை பண்ணவே தேவையில்லை. பட் நிறைய பேர் அதை கால்குலேட் பண்ணாமல் டேரெக்டாக போய் இஎல்எஸ்எஸ்லேயோ இல்லை பிபிஎஃப்லேயோ போய் போட்டுடுறாங்க. ஓகே, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்மளோட பிஎஃப் எவ்வளோ இருக்குது, அதில் எயிட்டிசியில் ஏதாவது பேலன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்மளால் இந்த டேக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கே நம்ம வரணும். ஸோ இது ஒரு பாயிண்ட். ஸோ செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் இஎல்எஸ்எஸ் பண்ண சொன்னேன், த்ரீ இயர் லாக்கின்னு சொன்னேன் நான். ஸோ அதே மாதிரி என்பிஎஸ் எடுத்துட்டிங்கன்னா கம்பல்சரியாக நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆனுவிட்டி நீங்கள் வாங்கி, இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் வருது. ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்னால் எவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட் வரும்? தேர்ட்டி பர்சன்ட்டில் இருக்கீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கு இயர்லி டேக்ஸ் பெனிஃபிட் வரும். கரெக்டாக? Fifty thousand fifty thousand into thirty percent fifteen thousand rupees.
ஆமாம்
But இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன், இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் மார்க்கெட்டில் ஏர்ன் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லுவேன். நிறைய பேர் இதை வந்து விரும்ப மாட்டாங்க, என்னை கவுண்டர் கூட பண்ணலாம். பட் இது என்னோடய அப்ரோச் இது. ஓகே, ஏன்னா இதில் எதுக்காக அதை சொல்கிறேன்னா, இது வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது சிக்ஸ்டி பர்சன்ட் தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து கம்பல்சரியாக நீங்கள் ஒரு ஆனுவிட்டி ப்ராடக்ட் ஒன்று வாங்கி ஆகணும். ஸோ ஆனுவிட்டி ப்ராடக்ட்டுங்கிறது என்னென்னா, நீங்கள் அப்போ அந்த டைமில் வந்து ஒரு ஒரு ஒன் க்ரோர் சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்டி லேக்ஸ் தான் உங்களால் எடுக்க முடியும். ஃபார்ட்டி லேக்ஸை நீங்கள் கம்பல்சரி ஒரு ஆனுவிட்டியில் போட்டுட்டிங்கன்னா, ஒன்ஸ் ஆனுவிட்டியில் போட்டிங்கன்னா திருப்பி அதை எடுக்க முடியாது. அவன் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் உங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு பென்ஷன் மாதிரி கொடுத்துட்ருப்பான். இப்போ உங்களுக்கு அப்புறம் உங்கள் ஒய்ஃபுக்கு போகும், அதோட ஸ்டாப் ஆகிடும். ஓகே, இல்லை நீங்கள் எங்களுக்கு பென்ஷன் போக திருப்பி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிருவோம் ஆனுவிட்டியில். ஓகே, இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இது என்னென்னா, இது அந்த டைமில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருந்ததுன்னா, இப்போ வந்து ஒரு செவன் பர்சன்ட் இருக்குது, அப்போ த்ரீ பர்சன்ட் தான் இருக்குன்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு வேறு சாய்ஸே கிடையாது. ஸோ இந்த ரிஸ்க் அப்போ இருக்குது, கூடவும் இருக்கலாம் கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து அதை வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை பியூர் டெட் ஃபண்ட்லேயோ நம்ம போட்டுட்டோம்னா அந்த ஃபண்டு நம்ம டோட்டலாக நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், நம்ம எப்போ வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் அதை வந்து அதுதான் வந்து என்பிஎஸ்சில் வந்து இந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஆனுவிட்டிங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானர் நான் பார்க்குறேன். அது டிஃப்ரெண்ட் வியூஸ் இருக்கும், என்னோடய வியூ வந்து இது.
சார், இப்போ ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன்ஸை வந்து நான் டார்கெட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் வந்து நான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு எவ்வளோ நான் வந்து ஒதுக்கி வச்சுக்கணும்?
எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நீங்கள் minimum six to nine months நீங்கள் உங்களோட எக்ஸ்பென்சஸ்க்கான இதை நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கணும்.
ஜென்ரலாக வந்து அது சிக்ஸ் டு ஒன் இயர் சொல்லுவோம், but depending upon the family. But one year இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. But at least six months இருக்கணும், six to nine months
இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் நோட் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு இல்லை ஈக்விட்டியில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணாலும் சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு தனியாக வச்சுருக்கணும் நம்ம.
தனியாக வச்சுருக்கணும் ஒரு இடத்துல. ஆமாம், ஏன்னா அது வந்து இப்போது நமக்கு ஒரு ஒரு வீட்டில் ஒரு திடீர்னு ஒரு ரிப்பேர் ஆகுது, இல்லை ஏசி ரிப்பேர் ஆகுது, இல்லை டிவி ரிப்பேர் ஆகுது, இல்லை உடம்பு சரியில்லாமல் வருது.
ஓகே,
ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு கிளினிக் போயிட்டு வரணும், ஏதோ ஒன்று சம்திங். ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட் ஒன்று கையில் இருந்தால் it's always better. So அதுதான் அதுதான் என்ன சொல்கிறோம், ஃபஸ்ட்டு வந்து six to nine months at one one இயருக்கான எக்ஸ்பென்சஸை நம்ம எப்போவுமே இயர் மார்க் பண்ணி தனியாக அது வந்து நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கணும்.
இப்போ நம்ம இன்கம்மை வந்து டைட்டாக நம்ம பிரிச்செல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ஒரு எமர்ஜென்சி கார்பஸ் இருக்கணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், ஓ ஓவராக ஸ்ட்ரெச் பண்ணிடவும் கூடாது. ஏன்னா அது வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணிவிடும்.
ஓகே
ஸோ ஐயோ இல்லை அதை போய் பிரேக் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரித்தமில் நீங்கள் வரணும் சார். ஃபஸ்ட்டு அந்த ரித்தம் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் மாதிரி போயிட்டே இருக்கும். அப்படி போயிட்டே இருந்ததுன்னா நீங்கள் அந்த எஸ்ஐபியை டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இதெல்லாம் முன்னாடியே பண்ணிவிட்டு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். நம்ம
சார், இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது வயசு ஆகக்கூடிய ஒரு நபர் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு one crore or two crore வந்து அவர் ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறார், வெல்த் கிரியேஷன் பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அவர் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய எஸ்ஐபி அப்படின்றது என்ன சார்?
ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இதுக்கான ஒரு டேபிள் மாதிரி நான் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ ஒருத்தர் டென் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, டென் தௌசண்ட் எஸ்ஐபி போடுறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒன் க்ரோர் சேவ் பண்ணுவார் end of the twentieth year. இது வந்து ஃப்ளாட்டாக டென் தௌசண்ட் போட்டுகிட்டே போகிறாருன்னா, ஆனால் இப்போது அவர் இந்த டென் ஒன் டென் தௌசண்ட் வந்து year every year ten percent, அதாவது ஸ்டெப் அப் ஸ்டெப்புன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த மா இந்த வருஷம் ஃபுல்லாக டென் தௌசண்ட் போட்டே போவார். நெக்ஸ்ட் இயர்லேருந்து ten thousand eleven thousand per month ten percent increase பண்ணுறாரு. அப்படி பண்ணுறப்போ என்ன ஆகும்னா நீங்கள் உங்களோட தௌசண்ட் ருபீஸ் அது டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணாருன்னா அவரோட கார்பஸ் வந்து டபுள் ஆகிடும்.
தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாரு.
ஸோ அதுதான் இங்கே நம்ம கம்பேரிசன் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்களோட உங்களோட டார்கெட்டான ஒன் குரோர் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் டென் தௌசண்ட் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா. ஆனால் அதை வருஷா வருஷம் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறீங்க அப்படின்னா உங்களோட கார்பஸ் வந்து டபுள் ஆகிடும். ஸோ அதுதான் ஸ்டெப் அப் சிப்பில் இருக்கிற ஒரு கிரேட் அட்வான்டேஜ். இப்போ இதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்ததுன்னா மேனுவலாக போய் நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகே, டென் பர்சன்ட் நீங்கள் மேனுவலாக போய் அப்ளிகேஷன் மாதிரி கொடுக்கணும், அது மாதிரிலாம் இருந்தது. இப்போ எல்லா டூல்ஸ்லையும் அவங்களே வந்து இதை ஒரு டிக் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டாங்க. ஸோ டென் பர்சன்ட் அந்த டிக் பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், இப்போ நீங்கள் இந்த வருஷம் ஜான்வரியில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, டிசம்பர் முடிஞ்சிடுச்சு, அடுத்த வருஷம் ஜான்வரியில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து டென் தௌசண்ட் பதிலாக லெவன் தௌசண்ட் உங்கள் பேங்க்கில் ப்ரெசென்ட் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து லெவன் தௌசண்ட் போய்டும். இது வந்து அவங்க ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒன் பர்சன்ட்லேருந்து up to ten percent twelve percent வரைக்கும் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. டென் பர்சன்ட் போட்டு நான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் அவ்வளோ முடியாது என்னால் அப்படின்னா நீங்கள் ஃபைவ் பர்சன்ட் கூட வச்சுக்கலாம். ஸோ ஃபைவ் பர்சன்ட் கூட சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அங்கேருந்து போகலாம். பட் இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, ஃப்ளாட்டாக நீங்கள் டென் கே சேவ் பண்ணுறதுக்கும் ten percent ten percent increase save பண்ணுறதுக்கும் நீங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய கார்பஸ் வந்து டபுள் the corpus achieve பண்ணுவீங்க.
இப்போ நம்ம எஸ்ஐபி பண்ணுறோம்னா அதே அமௌண்ட் வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எவ்ரி இயர் நம்ம வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஈஸியாக அந்த வெல்த் கிரியேஷனை பண்ணிட முடியுன்றீங்க.
ஆமாம், ஹெல்த் வெல்த் கிரியேஷன் வந்து ஃபாஸ்ட் ஆகும்.
ஓகே,
சரி, நீங்கள் ஒன் க்ரோரை நீங்கள் டுவெண்ட்டி இயரில் ஒன் க்ரோர் கையில் இருக்கிறது பெட்டரா, இல்லை twenty crore I mean two crores கையில் இருக்கிறது பெட்டரா? ஸோ நீங்கள் அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆ நமக்கு வந்து இருபது வருஷம் என் ரெண்டு கோடி கையில் இருக்கிறது தான் பெட்டர். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணும்? ஸோ அதுதான் நம்ம இந்த டேபிளில் போட்டிருக்கோம். ஸோ டென் தௌசண்ட் அதை டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனால் டுவெண்ட்டி இயரில் உங்களுக்கு டூ க்ரோர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே டேபிளில் காமிச்சிருக்கோம். இதே இது இப்போ ஃபார்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் எடுத்தீங்கன்னா ஃபோர் க்ரோர் சொல்கிறோம், டுவெண்ட்டி இயரில் அது எயிட் க்ரோர் சொல்கிறோம். இப்படி டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறோம். டேக்ஸ் சேவிங் இன்சூரன்ஸ் பற்றி நீங்கள் கேட்டிங்க. நம்ம இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸ் பற்றி, இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ் லாக்இன் பீரியட் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம பிஎஃப் பார்த்துட்டு பிஎஃப்ல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதை அதை செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் நம்ம இஎல்எஸ்எஸ் ஃபண்ட்ஸில் போடலாம். ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு பிஎஃப்லேயே வந்து அவங்களுக்கு எயிட்டி சிக்கான அந்த லிமிட் வந்து அவங்க அதில் ரீச் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது வந்து என்பிஎஸ். என்பிஎஸ் வந்து டிஃப்ரெண்ட் வியூஸ் டிஃப்ரெண்ட் பிளானர்ஸ் வச்சுருக்காங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்பிஎஸ் வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, அதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கம்பல்சரி ஆனுவிட்டி நீங்கள் வாங்கி ஆகணும். அதாவது நீங்கள் சிக்ஸ்டி இயர்ஸ் இயரில் ரிட்டையர் ஆகிறீங்க, ஐ மீன் ஆனுவிட்டி சூப்பர் ஆனுவேஷன் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அங்கே ரிட்டையர் ஆகும்போது நீங்கள் ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன் க்ரோர் சேர்த்துருக்கீங்கன்னா அதில் சிக்ஸ்டி லேக்ஸ் தான் உங்களால் விட்ரா பண்ண முடியும். ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து கம்பல்சரியாக நீங்கள் ஒரு ஆனுவிட்டி வாங்கணும். ஸோ இந்த ஆனுவிட்டி நீங்கள் ஒரு கம்பெனியில் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹெச்டிஎஃப்சிலையோ எஸ்பிஐலையோ நீங்கள் ஆனுவிட்டி வாங்கிட்டீங்கன்னா அந்த பணத்தை திருப்பி நீங்கள் எடுக்க முடியாது. அவங்க உங்களுக்கு பென்ஷன் கொடுத்துட்டே வருவாங்க, உங்களுக்கு அப்புறம் உங்கள் ஒய்ஃப்க்கு பென்ஷன் கொடுத்துட்டே வருவாங்க, அதுக்கப்புறம் அந்த பென்ஷன் ஸ்டாப் ஆகிடும். ஓகே, நீங்கள் எல்லாம் அந்த பணத்தை திரும்பி வரணும்னா உங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த கம்பல்சரி ஆனுவிட்டிங்கிறது வந்து அந்த டைமில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ செவன் பர்சன்ட் இருக்குது, அப்போ கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஒரு அன்சர்டனிட்டி இதில் இருக்குது. அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் வந்து அதை இப்போ அந்த டேக்ஸ் அந்த ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு என்பிஎஸ்ல டேக்ஸ் பெனிஃபிட் வருது. அதை நீங்கள் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் மார்க்கெட்லேயே நீங்கள் ஏர்ன் பண்ணிடலாம். ஓகே, இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அப்போது உங்கள் எண்ட் ஆஃப் the இயரில், எண்ட் ஆஃப் the ரிட்டையர்மெண்ட்டில் உங்கள்கிட்ட ஒன் க்ரோர் இருக்கும். அது ஒன் க்ரோரை நீங்கள் எங்கே வேணுமோ ஒரு சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒன் க்ரோர் உங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். ஓகே, அது போல் நீங்கள் எப்படி வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று. பிபிஎஃப் வந்து நிறைய பேர் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். பட் இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் இருக்கவங்களாம் பிபிஎஃப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பிபிஎஃப்பும் நல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ட்ரிபிள் இன்னு சொல்லுவோம். அது வந்து எக்ஸாம்ட் எக்ஸாம்ட் எக்ஸாம்ட். அதாவது நீங்கள் உள்ளே போடுற பணத்துக்கும் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது, அதுலேருந்து வர ரிட்டர்ன்ஸுக்கும் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது, நீங்கள் ஃபைனலாக எடுக்க போகிற அமௌண்ட்டுக்கும் டேக்ஸ். ஸோ ட்ரிபிள் இன் ஸ்டேட்டஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து ஃபிஃப்டீன் இயர் லாக்இன். ஸோ இப்போ அதில் போடணுன்னா அதுலேயே வந்து நீங்கள் எயிட்டிசியில் அது கணக்காகும். பட் இதெல்லாம் ஓட அதில் ஜாஸ்தி லாக்இன் இருக்குது. ஸோ நம்ம இது Fifteen years.
fifteen years.
But அதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் எடுக்கும்போது ஃபிஃப்டீன்த் இயரில் ஃபுல்லாக நீங்கள் வெளியில் எடுத்துடலாம்.
உங்களால் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியும், நல்லா எடுக்க மாட்டேன் அப்படின்னீங்கன்னா அதில் போட்டுட்டு அது நல்லா உங்களுக்கு வந்து இப்போ அவங்க வந்து அரௌண்ட் எயிட் பர்சன்ட் கிட்டே கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அது வந்து நீங்கள் எடுக்கும்போது கம்ப்ளீட்லி டேக்ஸ் ஃப்ரீயாக உங்கள் கையில் கிடைக்காது. அது நீங்கள் ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் தான் நீங்கள் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம் நீங்கள். பட் அதில் அந்த ஃபிஃப்டீன் இயர் லாக்இன் பீரியட் நிறைய பேரால் சஸ்டைன் பண்ண முடியுமானா முடியாது. ஸோ அதனால் இந்த இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்க டேக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் பண்ணுறது பெட்டர். பட் இப்போ இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் வந்ததுனால இது கொஞ்சம் நிறைய பேர் இதை கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக அவங்க வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு அவங்க போனாலும் ஹை க்ரோத் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் அவங்க போகலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.